ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த மாதத்திலேயும் இந்த செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளே சந்தோஷம் அடைகிறேன். ஒரே பேக்ரவுண்டாக போட்டுகிட்டே இருக்கணும்ல, அதெல்லாம் பார்த்தேன். சரி, இப்போ 2 நாளைக்கு முந்தி கூட கொடைக்கானல் பகுதிக்கு போயிருந்தேன் எங்கள் சொந்தக்காரங்க குடும்பங்களுக்கு. ஆனால் அங்கே கூட ஒரு வீடியோ போடணும்னு ஆசை தான், ஆனால் என்னால் போட முடியல, டைம் இல்லை, ஊருக்கு திரும்பிட்டேன். அதனால் இன்றைக்கி தேவன் நமக்கு தந்திருக்கிற ஒரு பழைய காராக இருந்தாலும் அந்த கார் பக்கத்தில் இருந்து இந்த வீடியோவை உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். சரியா? உங்களுக்கு போடுறேன். அருமையானவர்களே, இந்த வசனத்தில் நம்ம அன்றைக்கி பார்க்குறோம். இந்த மாதத்தில் வாக்குத்தத்த வார்த்தையாக 2 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பின்பகுதியிலே விதமாக வாசிக்கிறோம். அதுதான் இன்றைக்கி நமக்கு தேவன் வாக்குத்தத்தமாக இந்த மாதத்தில் தாராரு. அருமையானவர்களே, உனக்கு வேண்டியதை தருவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இந்த மாதத்தில் வாக்கு பண்ணுறார். ஆமாம் அருமையானவர்களே, ஒருவேளை நம்ம இது வரைக்கும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தது, உபவாசித்து ஜெபித்தது, நம்ம விரும்பினது, வேண்டிக் கொண்ட காரியங்கள், விண்ணப்பித்த காரியங்கள், நம்ம வாஞ்சித்த காரியங்கள், ஒருவேளை அது இதுவரைக்கும் நடக்காமல் இருந்தால் கூட இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு வேண்டியதை தருவேன்னு சொல்கிறார். இதுங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. இது வரைக்கும் நாம் ஜெபம் பண்ண எல்லாம் நடந்துட்டா அப்படின்னு சொன்னால் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய ஊழியத்திற்கும் என்ன தேவையோ அதை இது வரைக்கும் இந்த 2024ஆம் ஆண்டில், இந்த 2024ஆம் ஆண்டு இந்த 9ஆம் மாதம் இந்த தேதி வரைக்கும் கர்த்தர் நமக்கு தந்துக்கிட்டு தான் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அது பொய் கிடையாது, உண்மைதானே? நிச்சயமாக அவங்க எல்லாருக்குமே அது புரிஞ்சிருக்கும். அதே போல தான் இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறாரு, உனக்கு வேண்டியதை தருவேன் அப்படின்னு சொல்கிறார். நிச்சயமாக அந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ என்ன வேண்டியதோ அதை உங்களுக்கு செய்வார். அந்த வசனத்தில் நீங்கள் முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா, இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியது தருவேன் அப்படின்னு கர்த்தர் அங்கு தாவீதுக்கு நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலமாக சொன்ன ஒரு வார்த்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். தாவீது கூட பாருங்க, தேவன் தந்த ஆசீர்வாதத்தின் மேலே, அளவில்லாத ஆசீர்வாதத்தின் மேலே கூட அவ்வளோ இருந்தும் கூட அவன் வேற ஒரு காரியத்தில் இச்சித்து அவ்விதமாய் பாவம் செய்ததை இங்கு நாத்தானை கொண்டு தாவீது ராஜாவா இருந்தாலும் உணர்த்துகிறதை நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். நீங்கள் வீட்டில் நல்லா வாசித்து பாருங்க, ரொம்ப அருமையான பகுதிகள். அப்போ நாத்தானை கொண்டு கர்த்தர் தாமே தாவீதுக்கு ஒரு உணர்த்தின காரியத்தை தான் இன்னைக்கு நமக்கும் இந்த மாசத்துல ஆண்டவர் வாக்குத்தத்தமாக தாரார். ஒருவேளை அவங்க இப்படி இருக்கிறாங்களே, இவங்க இப்படி இருக்கிறாங்களே, அந்த காரியம் நமக்கு இருந்தால் நல்லா இருக்குமே, அப்படியெல்லாம் நம்ம ஒருவேளை அவங்க ஏதாவது நமக்கு தருவாங்களா அப்படியெல்லாம் சொல்லி நம்ம யாரையும் எதிர்பார்த்துக்கிட்டோ அல்லது அவங்களைப் போல நம்ம இருக்கணும் வாழணும் அப்படின்னு சொல்லி பொறாமப்பட்டுக்கிட்டோ அல்லது அவங்களுக்குரியதை அவர்களுக்குரியதை அடுத்தவர்களுக்குரியதை நம்ம எடுத்துக்கிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ்றதையோ கர்த்தர் விரும்பலைங்க. ஆம் அருமையானவர்களே, நமக்குன்னு சில ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த மாசத்துல கர்த்தர் தருவார். உங்களுக்கும் எனக்கும் என்ன தேவையோ, உங்க குடும்பத்துக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் என்ன தேவையோ அதை நிச்சயமா கர்த்தர் தருவேன்னு சொல்லி வாக்கு பண்ணுகிறார். அதான் அந்த வசனத்துல பார்க்கிறோம், உனக்கு வேண்டியதை தருவேன்னு சொல்றார். எவ்வளவு சந்தோஷமான ஒரு வார்த்தை பாருங்க, எவ்வளவு ரியலான ஒரு வார்த்தை பாருங்க, எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு வார்த்தை பாருங்க அருமையானவர்களே. அதனால நாம ஆண்டவரிடத்துல கேட்போம், ஆண்டவரை கிட்டி சேர்வோம், அவருடைய சமூகத்தில் அதிகமாய் பாரத்தோடு நம்ம ஜெபிப்போம், தேவை அவரிடத்துல சொல்லுவோம், கர்த்தர் நமக்கு வேண்டியது தருவார். நிச்சயமா உங்களுக்கு வேண்டியதை கர்த்தர் நிச்சயமாக தருவார். God bless you.